ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மறுபடியும் பழைய லவ் பேர்ட்ஸ் கொண்ட ரெடி பண்ணி அதில் வந்து ஃபின்ச்சஸும் லவ் பேர்ட்ஸும் விட்டாச்சு. இந்த ஃபின்ச்சஸ் வந்து என்கிட்ட ரொம்ப நாளாக இருக்குது. பட் முட்டை வைக்குது. பட் என்ன பள்ளி வந்து சாப்பிட்றது. இது மேல் கூண்டில் வச்சுருந்தேன். பட் பொறுத்து பொறுத்து பார்த்தா கடைசி வரைக்கும் முட்டையே வைக்கல. அதனால் கீழே மாற்றிட்டேன். இந்த love birds வந்து நான் கடையில் வந்து ஏற்கனவே ஒரு பேர் கொடுத்துருந்தேன். அது காசு வாங்காமல் இருந்தேன். இப்போ ஒரு 3 மாதம் கழிச்சு மறுபடியும் ஒரு பேர் வாங்கிட்டேன். இந்த பேர் வாங்கினது ஸ்பெஷல் சர்ப்ரைஸ் என்னென்னா, எங்கிட்ட வந்து போலார் பேரட்டு 30 பீஸை கொடுத்துட்டு அதில் பாதி செத்து போச்சுன்ட்டாங்க ஒரு 2-3 நாள் கழிச்சு போகும்போது. சரி மிச்ச காசுக்காவது இந்த ஃபின்ச்சு இந்த ஒரு பேர் கொடுங்கன்னு சொல்லி வாங்கிட்டு வந்துட்டேன். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபுட்டு வந்து பார்த்திங்கன்னா நான் வெளியவே விற்கிற மாதிரி ஐடியா பண்ணிட்டேன். ஏன்னா ஃபுட்டு மாத்திரம் தான் பெரிய வேலை. இதில் வந்து ஸ்பெஷலாக இந்த தண்ணி எதுக்கு வச்சுருக்கிறேன்னா, பூனை வந்து இங்கே வந்து அப்படி இப்படின்னு விளையாண்டுட்டு கூண்டு மேலே தொங்கிட்டு இருக்குது. அது அது ஏறிச்சுன்னா தண்ணி மேலே பட்டுனா ஓடின்னு ஐடியாக்காக வச்சுருக்கிறேன். பார்க்கல என்ன நடக்குன்னு தெரில. ஃபைனலாக வந்து நான் பழைய கூண்டு தான் இதில் ரெடி பண்ணிட்டேன். இதில் வந்து மேல் கூண்டு மட்டும் எம்டியாக வச்சுருக்கிறேன். குஞ்சு கிஞ்சு பொரிச்சா தனியாக வைக்கலாங்கிறதுக்காக வச்சுருக்கிறேன். பட் இது முட்டை வச்சு குஞ்சு பொரிக்கிறது எப்படி பார்த்தாலும் 3 to 6 மாதம் ஆயிரும்.